உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
தடகள பயிற்சியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என காரைக்கால் மாவட்ட தடகள வீரர் வீராங்கனை நலசங்கம் சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை கோரிமேட்டில் உள்ள அவரது வீட்டில் காரைக்கால் மாவட்ட தடகள வீரர் வீராங்கனை நலசங்க நிர்வாகிகள் 2 பேருந்துகளில் தங்களின் குடும்பத்தினருடன் வந்து சந்தித்தனர். அவர்களுடன் விளையாட்டு வீரர்களின் பெற்றோர் சிலரும் வந்திருந்தனர். அப்போது அவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு ஒன்று அளித்தனர். அப்போது காரைக்கால் தடகள பயிற்சியாளர்கள் கடந்த 8 ஆண்டுகளாக மிக குறைந்த சம்பளத்தில் பணியாற்றி வருகிறார்கள். எனவே பயிற்சியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அதற்காக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி விளையாட்டு பயிற்சியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது, இதற்கான கோப்புகள் தயாராகி வருகிறது, அதற்கு அனுமதி கிடைத்தவுடன் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். அப்போது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பயிற்சியாளர்களுக்கு பணி நிரந்தர ஆணையை உடனே வழங்க வேண்டும் என சிலர் கோரிக்கை வைத்தனர். இதனால் சற்று கோபமடைந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களிடம் பயிற்சியாளர்கள் மூலமாக பலனடைந்த பெற்றோர்கள் அவர்களுக்கு தாமாக முன்வந்து உதவ வேண்டும், தனி நபருக்காக அரசு செயல்படவில்லை என்றும் அது தவறான வழிகாட்டுதலாகும், எனவே பயிற்சியாளர்களை முறைப்படி பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என காட்டமாக தெரிவித்தார். இதையடுத்து அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.